Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 13-3-2024 மாசி 30 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். மாசி மாதத்தின் கடைசி நாளான இன்று முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக அனுகூலங்கள் காணப்பட்டாலும் கண்டிப்பாக உங்கள் ராசிநாதனுடைய அமைப்பு வலுத்துள்ளதனால் குடும்பத்திலோ வெளிவட்டாரத்திலோ ஆர்கியூமெண்ட் மட்டும் கூடாது. உத்தியோகம் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகளுக்கு படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், அவர்கள் சுற்றுலா செல்வதற்கெல்லாம் சிறிது பணம் செலவழியும். அதற்கேற்றவாறு நீங்கள் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு முயற்சி எடுப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான ஒரு விஷயம் செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வண்டி வாகனங்களோ மற்ற விஷயங்களோ உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். தொழில் சார்ந்த ஒரு பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் மாற்றத்திற்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பது செய்யலாமா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு ரிஷபத்திற்கு காணப்படக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இனம் புரியாத பயம், இனம் புரியாத கஷ்டம், இனம் புரியாத ஒரு படபடப்பு, நமது மீதே ஒரு அருவருப்பு, அதெல்லாம் மாற ஆரம்பிக்கும். ஆச்சரியமாக இருக்கும். ஏதோ நமக்கு நல்லது வருதுறான்னு நமக்கு உள்ள மனசு தோணும். புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் இல்லாத மிதுனத்துக்கு தூக்கம் ஆரம்பிக்கும். பெரியவங்களுக்கு ஏற்றவாறு கொஞ்சம் மாறுவீங்க. குடும்பத்திலே அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். துணைவியாருடைய நீண்ட நாள் கனவை ஒன்று நிறைவேற்றுவதற்கு முயற்சிப்பீங்க. வெற்றிகள் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஒரு படபடப்பு, பதட்டம் குறையக்கூடிய நாள் இன்றிலிருந்து. சூரியன் அஷ்டமத்திலிருந்து விலகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக பங்குனி மாதத்தில் கவனமாக பார்த்துக்கணும். குறிப்பாக பெரியவங்களுடைய குடும்பத்தில் அதிக கவனம். குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவது விசேஷம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீரும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வதற்குண்டான அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பெரியவர்களுடைய விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். யாரிடத்திலும் தர்க்கம் செய்யாமல் இருந்தால் போதும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் அனுகூலம். தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழிலில் இருந்த விஷயங்கள் படிப்படியாக குறைவதற்குண்டான அமைப்பு, அதாவது பாதகமான விஷயங்கள். சந்திராஷ்டிரம் காணப்படுகிறது. ஒரு விதமான ஏதோ ஒரு குழப்பம் நீங்களாக உருவாக்கி கொள்வீர்கள். தயவுசெய்து குடும்பத்தில் அந்த குழப்பத்தில் இருந்தால் நீங்கள் விட்டு கொடுங்கள். இல்லையென்றால் சிக்கல் பெரிதாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான சாத்தியங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதுவரவு உத்தரவாதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கும். பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவு அனுகூலம் தரும். நகை, ஆடை, ஆபரணங்கள் சேர்க்கை ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அப்படியாக இருந்த மனசில் இருந்த ஒரு இப்படி அப்படி என்று டைலமா இருந்த அமைப்பு மாறும். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுங்கள். பேசினால்தானே பிரச்சனை தீரும். உங்களுக்குள்ளாக புழங்கிக் கொண்டு எனக்கு எதுவுமே நல்லது நடக்காது என்று நீங்கள் நினைத்து கொண்டால் தவறு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றம், எடுத்த காரிய ஜெயம், தன்னம்பிக்கை, தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், தனிப்பட்ட முறையில் அந்த பாதிப்பு நிவர்த்தி, உத்தியோகம் ஏற்றத்தை பெறும், பழைய கடன்கள் பைசலாகும், புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். உங்களுக்குன்னு தடையாக இருந்த சுபகாரிய அமைப்பில் இருந்து நிவர்த்தி, நமக்கும் இனிமேல் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகளால் செலவு, சந்தோஷ செலவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். குடும்பத்தாருடன் பயணங்கள். இந்த மருத்துவரை சந்திக்கணும், அந்த மருத்துவரை சந்திக்கணும் என்று காஸ்மெட்டாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக சாதுரியம், அதனால் அனுகூலம். வண்டி வாகன மாற்றங்கள் மனதில் தெளிவு, சந்தோஷத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தாய் வழியுறவு தந்தை வழியுறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் அமோகம். பிள்ளைகள் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், எடுத்த காரிய ஜெயம், உத்தியோகம், தொழில் அனுகூலமான அமைப்பு, உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். இளம் வயதை சார்ந்தவர்களுடைய திருமண அமைப்பெல்லாம் டக்கென்று முடித்து கொள்வது நன்மை தரும். பிள்ளைகளுடன் தர்க்கம் வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் அதிக கவனம். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். ஒரு இறுக்கமான சூழ்நிலை மறைவதற்கும் நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று நீங்களாகவே சுமூகமாக முடித்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம், தொழில், உத்தியோகம், வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று நிறைவேறுவது. குடும்பத்தில் ராகு கேது அமைப்பு இருப்பதனால் குடும்ப விஷயத்தில் மட்டும் சிறிய கோபதாபம் கூட கூடாது. தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்தி. பழைய கடன்களை அடைப்பதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு சுமூகம் ஏற்படும். குடும்ப உறவினர்கள் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனை தீரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.